Welcome to Mejel and Mejel Academy. இந்த வீடியோவில் ஆறாவது வகுப்பு சமச்சீர் கல்வி ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் யூனிட்டில் உள்ள ட்ரீஸ்ன்ற ஒரு போம் இருக்குது. அது வந்து சாரா கால்ரிட்ஜ் அவங்க எழுதின போமோட அடாப்ட் அடாப்ஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போமில் உள்ள க்ரியேட்டிவ் ரைட்டிங் அப்ரிஷியேட்டிங் போம் தான் இந்த யூனிட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். க்ரியேட்டிவ் ரைட்டிங் க்ரியேட்டிவ் ரைட்டிங்னா படைப்பாற்றலை நம்ம மாணவர்கள்ட்ட உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் க்ரியேட்டிவ் ரைட்டிங்லாம் நம்ம சிலபஸில் வச்சுருக்காங்க. It's a graded syllabus. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர்களுக்கு நிறைய திறன்களை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை கொடுத்துருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீஸ் போம் முடிஞ்ச உடனே கீழே அண்ட் அக்ராஸ்டிக் போம்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் அக்ராஸ்டிக் போம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா it's a poem where the first letter of each line spell out a word or message when read vertically, when read vertically. Acrostic போம்ங்கிறது பொயட்ரியில் it's a type of poem. இது ஒரு வகையான போம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த போமில் வாசிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒவ்வொரு லைன்லேயும் உள்ள ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் சேர்த்து அந்த எழுத்துக்களையெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு வேர்டோ அல்லது ஒரு ஃப்ரேஸோ அல்லது ஒரு மெசேஜோ இருக்கும். அதுக்கு பேர் தான் அக்ராஸ்டிக் போம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே எக்ஸாம்பிளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம இதில் புக்கில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்டுக்கு. Read the acrostic poem on friend. Write an acrostic poem like this on tree. முதல்ல அவங்க ஃப்ரெண்டு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். Friends always love each other, respect each other, interact with each other, enjoy playing with each other, never hurt your friends, do everything together. இப்போ பாருங்கள், வேர்ட்டிக்கலாக அதை ரீட் பண்ணி பார்த்தோம்னா ஃப்ரெண்ட் அப்படின்னு இருக்கா. இதே போல தான் இப்போ ட்ரீக்கு உங்களை எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். டால் அண்ட் ஸ்ட்ராங். ட்ரீ வந்து எப்படி இருக்கும்? டாலாக ஸ்ட்ராங்காக இருக்கும். Ready to shelter, ready to shelter, அதில் பாதுகாப்பாக அதில் போய் பறவைகளும் விலங்குகளும் பூச்சிகளும் இருக்க முடியும். எவர் க்ரீன் வியூ, எப்போ பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். Every day keeps us alive. நமக்கு வேண்டிய ஆக்சிஜன் எல்லாம் மரங்கள் தான் தருது. எல்லா விதத்துலேயும் நமக்கு மரங்கள் ரொம்ப உபயோகமாக இருக்கின்ற அந்த மெசேஜ் இதில் இருக்கா ட்ரீன்றதில். இதே போல் இன்னும் நிறைய நீங்களும் எழுதலாம். இதில் இன்னும் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ்க்கு அடுத்த ஒரு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபாதர், ஃபாதருக்கு என்ன இருக்குன்னு பாருங்கள். ஃபென்டாஸ்டிக் இன் எவ்ரி வே, உண்மை ஃபென்டாஸ்டிக்கானவர் என்னோட அப்பா. ஆல்வேஸ் there for me, எனக்காக எப்போவுமே இருப்பார். டீச்சர்ஸ் மீ ஆல், எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா சொல்லி தருவாங்க. ஹீரோ ஆஃப் அ ஃபேமிலி, என்னோடய ஃபேமிலிக்கு எங்கள் அப்பா தான் ஹீரோ. எலகண்ட் இன் அப்பியரன்ஸ், அப்படி தோற்றமே அப்படியே எலகண்ட்டாக அப்படியே மெஜஸ்டிக்காக இருக்கும். Really the greatest dad ever, உண்மையிலே கிரேட்டஸ்ட் தி பெஸ்ட்னா எங்கள் அப்பா தான் அப்படின்னு. இது பாருங்கள், வெற்றிக்கெல்லாம் பார்க்கும் பொழுது ஃபாதர் அப்படின்னு இருக்கா. இதே மாதிரி நீங்களும் நிறைய எழுத ட்ரை பண்ணணும். அடுத்து மதருக்கு பார்ப்போமா?
மேஜிக்கல் லேடி, அப்பா எங்கள் அம்மா ஒரு ஒரு அருமுதா என்னது ஒரு அற்புதமான மனுஷி, இல்லை அதிசய மனுஷின்னு சொல்லலாம். அவுட்ஸ்டாண்டிங் பர்சனாலிட்டி, அவங்க மாதிரி யாருமே இல்லை, அவங்க தான் பெஸ்ட்டு. தாட் ப்ரொவோக்கிங் ஆக்ஷன்ஸ், அவங்க ஒவ்வொன்றும் செய்கிறது பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். நிறைய எண்ணங்கள் அவங்கள பார்க்கும்பொழுது தோணும். ஹெல்ப்ஃபுல் எவ்ரிடே, ஒவ்வொரு நாளும் எனக்கு பல விதத்தில் எங்கள் அம்மா உதவியாக இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டிஸ், அவங்களோட குவாலிட்டிலாம் குவாலிட்டிஸ் அவங்கள்ட்ட உள்ள குணங்கள்லாம் சாதாரணமானவை கிடையாது, அசாதாரணமானவை. ரிலையபிள் அல்வேஸ், எப்போவுமே அவங்க நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்காங்க அப்படின்னு. இதே போல் நீங்களும் என்ன செய்யலாம், என்ன வேறு ஏதாவது இதை எடுத்து வேர்டு எடுத்து அல்ல ஒரு ஃப்ரேஸ் எடுத்து இது போல் எழுத நீங்கள் ட்ரை பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த எக்ஸசைஸ். அடுத்து ஆப்ரிஷியேஷன், ஆப்ரிஷியேட்டிங் த போம். ஒரு போம் வாசித்தோம்னா அதை வந்து ரசிக்கணும். ரசனை தான் கலா ரசனைன்னு சொல்லுவோம். அதோட அழகியல் உணர்வுன்னு சொல்கிறது, அதே ஏஸ்தட்டிக் சென்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த போம் ஒரு குட்டி போம் தான். அதில் பாருங்கள், rhyme. A rhyme is a repetition of the same sound in two or more words. Usually, they come at the end of lines in poems and songs. Example, tower, power, king, sing. இதில் பாருங்கள், ரைம்ஸ், ரைமிங் வேர்ட்ஸ்னு சொல்லுவோம் போமில். ரைமிங் வேர்ட்ஸ்னால் லாஸ்ட்டில் ஒவ்வொரு லைனில் எண்டில் உள்ள அந்த சவுண்ட், அந்த ஒலி வந்து ஒரே மாதிரி இருக்கும். அது டூ வேர்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நிறைய வேர்ட்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது தான் ரைம், ரைமிங் வேர்ட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், கொடுத்துருக்க டவர், பவர், கிங், சிங்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த போமில் நமக்கு கொடுத்துருக்க இந்த கிவன் போம் இருக்கும் இல்லையா, ப்ரெஸ்கிரைப்டு போம் ட்ரீஸ், அதில் எப்படி ரைமிங் வேர்ட்ஸ் இருக்குன்னு பார்ப்போமா? The banyan is the largest of trees. The peepal quivers in the breeze. The coconut grows up straight and tall. The neem tree's fruits are very small. The tamarind gives us pleasant shade. The date's leaf is as sharp as a blade. The teak tree gives us useful wood. The mango gives us fruit that is good. அடுத்தடுத்த லைன்ஸ்லேயே வருது பாருங்க. ட்ரீஸ், ப்ரீஸ், இதுதான் rhyming words. Tall, small, shade, blade, wood, good. பாருங்க பக்கத்தில் trees, breeze, tall, small, shade, blade, wood, good. இது போல் நம்ம இன்னும் அடுத்தடுத்த போயம்ஸ் இன்னும் நடத்தாத போயம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கூட நீங்கள் எடுத்து இது மாதிரி இது பண்ணி பார்க்கலாம். ரைமிங் வேர்ட்ஸ்லாம் இருக்கான்னு பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, இதே போல் மீதி உள்ள எக்ஸசைசஸையும் அடுத்த இதில் போ வீடியோவில் போட போகிறோம். கட்டாயம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க. Like, share, comment, subscribe. Thank you.